அனைவருக்கும் வணக்கம். இதுதான் இறுதி பக்கம் என்று கூற முடியாத ஒரு புதிர் புத்தகம்தான் வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்காக அல்ல. இந்த நிகழ்காலமே உன் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி. முடிந்ததை எண்ணி வரும் காலத்தை வீணாக்காதே. வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக வேறு யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. கவலைக்கு நாம் இடம் கொடுத்தால் அது நம்மை கவலைக்கிடமாக்கிவிடும். தேடாத போது கிடைப்பதும் தேடும் போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாக இரு. யாருக்காகவும் காத்திருக்காதே. நீ காத்திருப்பதால் உன் ஆயுள் அதிகரிக்கப் போவதில்லை. ஒருவரை நம்புவதாக இருந்தால் அவர் சொல்லை கேட்டு நம்பாதே, அவர் செயலை பார்த்து பின் நம்பு. நீங்கள் எதன் மீது அதிக கவனம் செலுத்துகிறீர்களோ அது அதிகரிக்கும். அது கவலையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி. தீர்க்க முடியாத துன்பம் என்று எதுவும் இல்லை. துன்பத்திற்கு சரியான தீர்வை கண்டுபிடிக்காதவர்கள்தான் இங்கு அதிகம். மகிழ்ச்சி என்பது சிரித்துக்கொண்டு இருப்பது அல்ல, தனிமையில் இருக்கும்போது எந்தவித கவலையுமின்றி இருப்பதுதான். பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். வலிகள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. வெற்றியோ தோல்வியோ நிற்காமல் சென்று கொண்டே இருங்கள். சோகங்களும் வலிகளும் அனைவரது வாழ்விலும் உண்டு. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர மறைத்து வாழக்கூடாது. எதிர்பார்க்கும் போது நடக்காததும் எதிர்பார்க்காத போது பல அதிசயங்கள் நிகழ்வதுமே வாழ்க்கையின் சுவாரஸ்யம். நன்றி, வணக்கம்.